எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, நம் பள்ளி EMIS வலைதளத்தில் நம் பள்ளியில் உள்ள ஒவ்வொரு மாணவர்களுக்கும் அவர்களுடைய தொலைபேசி எண்களை ஒன் டைம் பாஸ்வேர்டு என்று சொல்லக்கூடிய O T P மூலம் எவ்வாறு வெரிஃபை பண்ணுவது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம்.
நண்பர்களே, உங்களுடைய மொபைலில் கூகுள் குரோமை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸில் EMIS அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க. இதில் ஃபஸ்ட் லிங்காக emis dot T N schools dot gov dot in அப்படின்னு இருக்கும். அந்த லிங்க்கை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ இந்த பேஜை நீங்கள் ஃபுல்லாக பார்ப்பதற்கு மேலே இருக்க அந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் டெஸ்க்டாப் சைட் அப்படின்னு இருக்கும், அதை எனேபிள் பண்ணிக்கோங்க. இதில் யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளியோடைய யூடைஸ் நம்பரையும் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான EMIS பாஸ்வேர்டை டைப் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. இப்போ இந்த பேஜில் மேலே இருக்க த்ரீ லைனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஸ்டூடெண்ட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டாவது ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படின்னு இருக்கும். அதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதில் இந்த பாக்ஸில் உங்களுடைய வகுப்பை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வாங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வகுப்பு தேர்ந்தெடுத்தீங்களோ அந்த வகுப்பில் உள்ள மாணவர்கள் விவரங்கள் காட்டப்படும். இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு சைடில் வாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் அப்படின்ற ஒரு புது காலம் உங்களுக்கு ஓப்பன் ஆகிருக்கும். இப்போ இந்த ஃபோன் நம்பரை வெரிஃபை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு இந்த ஃபோன் நம்பரானது அந்த மாணவருடைய அப்பாவுடையதா அம்மாவுடையதா இல்லை ரிலேஷன்ஸ் உடையதா அப்படின்றத முதல்ல கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அவர்கள்ட்ட இந்த ஃபோன் நம்பரை வெரிஃபை பண்ணுவதற்கு ஆறு டிஜிட்டில் இப்போ ஒரு O T P உங்களுக்கு வரும், அந்த O T P-யை எங்கள்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லி வச்சுருங்க. அடுத்து இப்போ ஒரு ஃபோன் நம்பரை எவ்வாறு வெரிஃபை பண்ணுவது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இப்போ ஃபோன் நம்பருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆரஞ்சு கலரில் இருக்கக்கூடிய வெரிஃபை அப்படின்ற ஒரு பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஃபஸ்ட் எடுத்தோடனே மொபைல் நம்பர் இருக்கும், அதுக்கு அடுத்தது ரிலேஷன் அப்படின்னு இருக்கும். இப்போ இந்த ஃபோன் நம்பரானது அந்த மாணவருடைய அப்பாவுடையதா அம்மாவுடையதா இல்லை ரிலேஷன்ஸ் உடையதா அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணணும். அதற்கு அந்த ரிலேஷன் அப்படின்ற இடத்துல அந்த டவுன் ஏரோ மார்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஃபாதர், மதர், ரிலேஷன், அதர் அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் நான் மதர் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஆரஞ்சு கலரில் சென்ட் O T P அப்படின்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கிறேன்.
இப்போ இந்த மொபைல் நம்பருக்கு otp வந்து சென்ட் ஆகிடும். இப்போ otp send successfully அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ அந்த ஃபோன் நம்பருக்கு சென்ற otp நம்ம ஃபோன் பண்ணி அந்த நம்பரை நம்ம வாங்கிட்டு அந்த ஆறு டிஜிட்டில் இருக்கக்கூடிய otp இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் otp அப்படின்னு கொடுங்க. இப்போ வெரிஃபைட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வாங்க. இப்போ எந்த மாணவருடைய தொலைபேசி எண்ணை நீங்கள் வெரிஃபை பண்ணீங்களோ அந்த மாணவருக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி வெரிஃபை அப்படின்னு இருந்துச்சு. இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் ஒரு டிக் உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ இது போல் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் இந்த தொலைபேசி எண்ணை நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கோங்க.
அடுத்து ஒரு மாணவருடைய மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்ணிவிட்டு சேஞ்ச் பண்ண அந்த மொபைல் நம்பரை எவ்வாறு வெரிஃபை பண்ணுவது என்பதை பற்றி இப்போ பார்க்கலாம். இப்போ எந்த மொபைல் நம்பரை நீங்கள் சேஞ்ச் பண்ணணுமோ அந்த மொபைல் நம்பருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆரஞ்சு கலரில் இருக்கக்கூடிய வெரிஃபை அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் க்ரீன் கலரில் சேஞ்ச் மொபைல் நம்பர் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் அப்படின்னு இருக்கும். இங்கே பழைய மொபைல் நம்பர் இருக்கும். இந்த நம்பரை டெலீட் பண்ணிவிட்டு புதிய மொபைல் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. இப்போ புதிய மொபைல் நம்பரை டைப் பண்ணதுக்கப்புறம் பக்கத்தில் செலக்ட் ரிலேஷன் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த புதிய மொபைல் நம்பரானது அந்த மாணவருடைய ஃபாதர் உடையதா, மதர் உடையதா, ரிலேஷன் உடையதா, இல்லை அதர்ஸா அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ஆரஞ்சு கலரில் சென்ட் otp அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ புதிதாக மாற்றிய மொபைல் நம்பருக்கு ஆறு டிஜிட்டில் ஒரு otp send ஆகிருக்கும். அந்த otp அந்த பேரண்ட்ஸ்கிட்ட ஃபோன் பண்ணி அந்த otp வாங்கி இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் otp கொடுங்க. இப்போ வெரிஃபைட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபோன் நம்பர் பக்கத்தில் க்ரீன் கலரில் உங்களுக்கு டிக் வந்துருச்சு. இப்போ புதிதாக மாற்றிய அந்த மொபைல் நம்பரை நம்ம வெரிஃபை பண்ணியாச்சு. இதுபோல் எந்த மாணவருக்கு மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்ணணுமோ அந்த மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் அந்த புதிதாக மாற்றிய மொபைல் நம்பரை வெரிஃபை பண்ணிக்கோங்க. நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை SUBSCRIBE பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.